இயற்பியலில் எதிர்காலத்திற்கான காலப்பயணம். ஒரு வரம்பிற்குட்பட்ட பொருளில் ஒருவர் எதிர்காலத்தில் பயணிப்பதற்கு பல்வேறு வழிகள் இருக்கின்றன. ஒரு அவருடைய அக உணர்வு நேரத்தின் சிறிய அளவுகள் விஷயங்களை அமைத்துக் கொள்ளலாம் என்பதோடு பெரிய அளவிற்கான அக உணர்வு நேரமும் பூமியில் உள்ள மற்றவர்களுக்கு கடந்து சென்று விடுகிறது. உதாரணத்திற்கு, ஒரு கண்காணிப்பாளர் பூமியிலிருந்து அப்பால் பயணத்தை மேற்கொண்டு சார்பியல்வாத விசைகளில் திரும்பி வருகிறார். இந்த பயணம் கண்காணிப்பாளரின் சொந்த கடிகாரத்தின்படி ஒரு சில வருடங்களே நீடிக்கிறது. அவர் பூமிக்கு திரும்பி வருகையில் பூமியில் பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்துவிட்டதை காண்கிறார். இருப்பினும் சார்பியலின்படி இந்த பயணத்தின் போது உண்மையில் எவ்வளவு நேரம் கடந்து சென்றது என்ற கேள்விக்கு பதிலில்லை என்பதை கவனிக்கவும். இந்த பயணம் உங்களுடைய குறிப்பீட்டு சட்டகத்தின் தேர்வை பொறுத்து ஒரு சில ஆண்டுகளுக்கு மட்டுமே நீடித்தது அல்லது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு நீண்டது என்று சொல்வதற்கு சமமான அளவிற்கு செல்லுபடியாகக்கூடியதாக இருக்கலாம். இந்த வகைப்பட்ட எதிர்காலத்திற்குள்ளான பயணம் கோட்பாட்டு ரீதியில் பின்வரும் முறைகளை பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்கிறது. சிறப்பு சார்பியலின் கோட்பாட்டின் கீழ் இயக்க விசை அடிப்படையிலான நேர விரித்துரைப்பு. உதாரணத்திற்கு, தொலைதூர நட்சத்திரத்திற்கு ஏறத்தாழ ஒளியின் வேகத்தில் பயணிப்பது, பின்னர் மெதுவாக சுற்றி திரும்பி ஏறத்தாழ ஒளியின் வேகத்தில் பூமிக்கு பயணிப்பது. பொது சார்பியல் கோட்பாட்டின் கீழ் ஈர்ப்பு விசை கால விரித்துரைப்பை பயன்படுத்துவது. உதாரணத்திற்கு, உட்குழிவான அதிக அடர்த்தியுள்ள பொருளின் உள்ளே தங்கிவிடுவது, கருந்துளையின் பரவெளிக்கால தொடுவானத்திற்கு அருகாமையில் தங்கியிருப்பது. மேலும் சார்பியலோடு சம்பந்தப்படாத முறைகளை பயன்படுத்தி பூமியின் தொலைதூர எதிர்காலத்தை காண்பதற்கு சாத்தியம் இருக்கிறது. இருப்பினும் இது இன்னும் இவை காலப்பயன் வடிவமாக கருதப்பட வேண்டுமா என்பது மிகுந்த விவாதத்திற்குரியதாக இருக்கிறது. கால நீட்டிப்பு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் சிறப்பு மற்றும் பொது சார்பியல் கோட்பாடுகளால் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. காலமானது மிகவும் மெதுவாக கடக்கிறது. உதாரணத்திற்கு, கண்காணிப்பாளருக்கு சார்புடைய வகையில் நகரும் கடிகாரம் அந்த கண்காணிப்பாளரின் ஓய்வு சட்டகத்தில் மெதுவாகச் செல்வதாக அளவிடப்படும். கடிகாரம் ஒளியின் வேகத்தை அணுகும்போது அது ஏறத்தாழ நின்று போய்விடும் அளவிற்கு மெதுவாகிறது. இருப்பினும் அதனால் ஒளியின் வேகத்தை அடையும் வரை முற்றிலுமாக நின்று போவதில்லை. ஒன்றுக்கொன்று சார்புடைய வகையில் இரண்டு கடிகாரங்கள் அசைவற்ற நிலையில் நகர்வதற்கு இந்த விளைவு ஒவ்வொரு கடிகாரமும் மற்றொன்றை மெதுவாக துடிப்பதாக அளவிடுவதால் பரஸ்பரமானதாக இருக்கிறது. இரட்டை பயணத்தை ஏற்கும் இந்நிகழ்வில் இவை இரண்டிற்கும் குறைந்த அளவிற்கே வயதாகிறது. ஒரு ஈர்ப்பு விசை கிணறு மற்றொன்றை காட்டிலும் ஆழமாக இருந்தால் கால விரிவாக்க விளைவுகளும் ஏற்படலாம் என்று பொது சார்பியல் குறிப்பிடுகிறது. கிணற்றின் ஆழத்தில் இருக்கும் கடிகாரம் மிகவும் மெதுவாக துடிக்கிறது. மைய நிலைநிறுத்தல் அமைப்பின் செயற்கை கோள்களிலான கடிகாரங்கள் அளவிடப்படும் போதும் இது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அத்துடன் கருந்துளையிலிருந்து வேறுபட்ட தொலைவுகளில் இருக்கும் கண்காணிப்பாளர்களுக்கான மூப்படையும் வீதத்தில் இது குறிப்பிடத்தகுந்த அளவிற்கு மாறுபாட்டை ஏற்படுத்துவதற்கும் இட்டுச் செல்லக்கூடும்.
பொது சார்பியல் கீழ் ஐந்து மீட்டர்கள் சுற்றளவோடும் ஜூபிடரின் திண்மையோடும் இருக்கின்ற கோள வடிவ ஓட்டிற்குள்ளாக இருப்பதன் மூலம் தொலைதூர கண்காணிப்பாளரை காட்டிலும் நான்கு மடங்கிற்கும் அதிகமான நேரத்தில் ஒருவரால் காலத்தில் முன்னோக்கி பயணிக்க முடியும் என்பதையும் இது கணக்கிடுகிறது. இது போன்றவர்களுக்கு அவர்களுடைய தனிப்பட்ட நேரத்தின் ஒவ்வொரு நொடியும் தொலைதூர கண்காணிப்பாளர்களுக்கா நான்கு நொடிகளோடு தொடர்பு கொண்டதாக இருக்கும். இது போன்ற கட்டமைப்பிற்குள்ளாக பெரிய கிரகத்தின் திண்மையை அழுத்தச் செய்வது அருகாமையில் உள்ள எதிர்காலத்தில் நமது தொழில்நுட்ப திறன்களுக்குள்ளாக இருக்கும் என்று எதிர்பார்க்க இயலாதுதான். சிறப்பு சார்பியலிலான இயக்க விசை அடிப்படையிலான நேர விரிவுபடுத்தல் மற்றும் பொது சார்பியலிலான ஈர்ப்பு விசை விரிவுபடுத்தல் ஆகியவற்றிற்கான சமன்பாடுகளின் நிரூபணத்திற்கு ஆதரவளிக்கக்கூடிய பெரிய அளவிற்கான பரிசோதனை ஆதாரங்கள் இருக்கின்றன. இருப்பினும் தற்போதைய தொழில்நுட்பங்களைக் கொண்டு நொடியின் மிகச்சிறிய பின்னத்தின் மூலம் பூமியில் இருக்கும் பிற தோழர்களைக் காட்டிலும் குறைவான அளவிற்கு மனித பயணியை மூப்படைவதற்கு மட்டுமான காரணமாக்க மட்டுமே சாத்தியம் இருக்கிறது. தற்போதைய சாதனை விண்வெளி பயணியான செர்கை அவ்டேயவ் என்பவரின் ஏறத்தாழ இருபது மில்லி நொடிகளாக இருக்கிறது. காலப்புலனுணர்வு உயிரினத்தின் உடல் வெப்பநிலை மற்றும் வளர்ச்சிதை மாற்ற வீதம் குறைக்கப்படும் இடத்தில் செயலற்றிருத்தல் மூலமாக காலப்புலனுணர்வு வாழும் உயிரினங்களுக்கான திசை வேகத்தை அதிகரிக்கச் செய்யலாம். இதனுடைய மிகுந்த உச்சபட்ச வடிவம் ஆய்வுப் பொருளிலான ரசாயன நிகழ்முறையின் வீதங்கள் கடுமையாக குறைப்படுகின்ற விடத்திலான ஒத்திவைக்கப்பட்ட உயிர்ச்சித்திரமாக்கமாக இருக்கிறது. கால நீட்டிப்பு மற்றும் ஒத்திவைக்கப்பட்ட உயிர்ச்சித்திரமாக்கம் எதிர்காலத்திற்கான பயணத்தை மட்டுமே அனுமதிக்கிறது, கடந்த காலத்திற்கு அல்ல. இதனால் அவை காரண காரியத்தை மீறிச் செல்வதில்லை என்பதோடு அவை காலப்பயணம் என்று அழைக்கப்பட வேண்டுமா என்பது விவாதத்திற்குரியதாக இருக்கிறது. இருப்பினும் காலப்பயணத்தை ஒத்திவைக்கப்பட்ட உயிர்ச்சித்தமாக்கத்தை காட்டிலும் காலப்பயணம் என்ற சொற்பதத்தின் நமது புரிதலுக்கேற்றவாறு சிறப்பாக பொருந்தி போவதாக காண முடியும். கால நீட்டிப்பினால் குறைவான நேரமே உண்மையில் அந்த பயணிக்கு பின்னால் இருப்பவர்களை காட்டிலும் கடக்கிறது. இதனால் பயணியானவர் மற்றவர்களைக் காட்டிலும் வேகமாக எதிர்காலத்தை அடையலாம் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் ஒத்தி வைக்கப்பட்ட உயிர்ச்சித்திரமாக்கலில் இது ஒரு விஷயமே அல்ல. காலப்பயணம் குறித்து மைநீரோட்ட இயற்பியலைச் சேர்ந்த பிற கருத்தாக்கங்கள். முரணிலைகளின் சாத்தியம், நவிகோவ் சுய சீரான கொள்கை மற்றும் கிப்பஸ் த்ரோனால் செய்யப்பட்ட கணக்கீடுகள் காலப்பயண பரவெளி கால அனுமான இணைப்புகள் வழியாக கடந்து செல்லும் எளிய திண்மைகள் ஒருபோதும் முரணிலைகளை தோன்றச் செய்யாது என்பதை குறிப்பிடுகின்றன. காலப்பயணம் அறிமுகப்படுத்தப்பட்டவுடன் முரணிலைக்கு இட்டுச் செல்லக்கூடிய தொடக்க நிலைகள் இருக்காது. அவருடைய முடிவுகளை பொதுமைப்படுத்த முடியும் என்றால் காலப்பயண கதைகளில் உருவாக்கப்பட்டிருக்கும் அனுமானிக்கப்பட்ட முரணிகள் எதுவும் துல்லியமான பௌதீக மட்டத்தில் உண்மையில் உருவாக்கப்பட்டிருக்காது என்பதை மிகவும் ஆர்வமாகவே குறிப்பிடக்கூடியதாக இருக்கும். அதாவது காலப்பயண கதையில் நீங்கள் அமைக்கின்ற எந்த சூழ்நிலையும் பல சீரான தீர்வுகளை அனுமதிப்பதாக மாறிவிடும். இருப்பினும் இந்த சூழ்நிலைகள் நம்ப முடியாத அளவிற்கு விசித்திரமானதாகவும் மாறிவிடும். இணை பிரபஞ்சம் முரணிலைகளுக்கு அப்பாலான வழியை அளிக்கக்கூடியவையாக இருக்கலாம்.
எவரெட்டின் குவாண்டம் இயக்கவியல்களுடைய பல உலகங்கள் விளக்கங்கள் சாத்தியமுள்ள குவாண்டம் நிகழ்வுகள் அனைத்தும் ஒன்றுக்கொன்று நேரடியான வரலாறுகளில் ஏற்படலாம் என்று குறிப்பிடுகிறது. இந்த மாற்று அல்லது இணை வரலாறுகள் எந்த ஒருங்கிணைப்பின் சாத்தியமுள்ள வெளிப்பாடுகள் அனைத்தையும் குறிப்பிடுகின்ற கிளைவிடும் மரத்தை உருவாக்கலாம். எல்லா சாத்தியங்களும் இருக்கின்றன என்றால் வேறுபட்ட பிரபஞ்சத்தில் நேரிடுகின்ற முரணிலை நிகழ்வுகளை கொண்டிருப்பதன் மூலம் எந்த முரணிலையும் விளக்கப்படக்கூடியதே. இந்த கருத்தாக்கம் மிகவும் தொடர்ச்சியாக அறிவியல் புனைவில் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் டேவிட் டியூட்ஸ் போன்ற இயற்பியலாளர்கள் காலப்பயணம் சாத்தியமாகி பல உலகங்கள் விளக்கம் சரியானது என்றால் காலப்பயணியானவர் உண்மையிலேயே அவர் தொடங்கிய ஒன்றிலிருந்து வேறுபட்ட வரலாற்றிலேயே முடித்துக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகின்றனர். மற்றொரு வகையில் ஸ்டீபன் ஹாக்கிங் பல உலகங்கள் விளக்கம் சரியானது என்றாலும் கூட நாம் ஒவ்வொரு காலப்பயணியும் ஒரு ஒற்றை சுய சீரான காலவரிசையை எதிர்கொள்வார் என்று எதிர்பார்க்க வேண்டும். எனவே காலப்பயணிகள் வேறுபட்ட ஒன்றிற்கு பயணமாவதைக் காட்டிலும் தங்களுடைய சொந்த உலகத்திலேயே இருந்து கொண்டிருப்பார்கள். டேனியல் கிரீன்பெர்கர் மற்றும் கார்ல் ஸ்வோசில் ஆகியோர் குவாண்டம் கோட்பாடு முரணிலைகள் இல்லாமலேயே காலப்பயணத்திற்கான மாதிரியை வழங்குகிறது என்று கூறுகின்றனர். ஒரு அளவிடப்பட்ட நிலையாக குலைந்து போகின்ற நிலைக்கான சாத்தியமுள்ள நிலைகளுக்கு காரணமாகும் குவாண்டம் கோட்பாடு கண்காணிப்பில் நிகழ்காலத்திலிருந்து உணரப்படும் கடந்த ஆகாலம் காரணார்த்தமானது. இதற்கு ஒரே ஒரு சாத்தியமுள்ள நிலை மட்டுமே இருக்கிறது. ஆனால் கடந்த காலத்திலிருந்து உணரப்படும் நிகழ்காலமானது நமது செயல்பாடுகள் அவற்றை ஒரே நிலையாக குலைக்கும் வரை பல சாத்தியமுள்ள நிலைகளை கொண்டிருக்கும். நமது நடவடிக்கைகள் பின்னர் தவிர்க்க இயலாதவையாக காணப்படும். உடன் சீரமைப்பு கோட்பாடு. உடன் சீரமைப்பு குறித்த டேவிட் லூயிஸின் பகுப்பாய்வு மற்றும் கடந்த காலத்தை மாற்றுவதில் உள்ள தாக்கங்கள் தர்க்கபூர்வமான முரணிலைகளை உருவாக்காமல் ஒரு பரிணாம கால கருத்தாக்கத்தில் காலப்பயணத்தின் சாத்தியத்தை கணக்கிடுவதற்கானதாகும். லூயிஸின் டீம் குறித்த உதாரணத்தை பார்க்கலாம். டிஎம்ஆர்ஐ தன்னுடைய தாத்தாவை வெறுத்து கொலை செய்ய நினைக்கிறார். டீமிற்குள்ள ஒரே பிரச்சனை என்னவெனில் அவருடைய தாத்தா பல வருடங்களுக்கு முன்பாகவே இறந்துவிட்டார். டீம் தன்னுடைய தாத்தாவை மிக மோசமான முறையில் கொல்வதற்கு அவருடைய தாத்தா இளைஞராக இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு பயணம் செய்து பின்னர் அவரை கொலை செய்கிறார். டீமின் தாத்தா உயிரோடு இருந்து கொண்டிருக்கிற காலத்திற்கு டீம்மால் பயணம் செய்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். பிறகு இந்த கேள்வி எழுப்பப்படுகிறது, தன்னுடைய தாத்தாவை டீமால் கொல்ல முடியுமா? லூயிஸிற்கு இயலும் என்ற வார்த்தையின் பயன்பாட்டினுடைய பொருளிற்குள்ளகா இதற்கான பதில் இருக்கிறது. இயலும் என்ற வார்த்தை சூழ்நிலைக்கு தொடர்புடைய ஏற்புடைய காரணிகளின் பொருளுக்கு எதிரானதாக வைத்து பார்க்கப்பட வேண்டும் என்று லூயிஸ் விளக்குகிறார். டீமிடம் ஒரு துப்பாக்கி இருக்கிறது என்றால் பல வருட துப்பாக்கி பயிற்சியால் ஒரு பகல் நேரத்தில் நேரடியான சுடுகிறார் என்பதோடு டீமின் விசை விரலுக்கு எந்த வெளிப்புற விசையின் தடையும் இல்லை. டீம் அவருடைய தாத்தாவை சுட முடியுமா?
இந்த உண்மைகளை பரிசீலிக்கையில் டீம் உண்மையில் தன்னுடைய தாத்தாவை கொன்று விடுவார் என்றே தோன்றுகிறது. மற்றொரு வகையில் சொல்வதென்றால், சூழ்நிலை பொறுத்த உண்மைகள் அனைத்தும் டீம் அவருடைய தாத்தாவை கொன்று விடுவார் என்பதோடு உடன் சீரமைப்பாகிறது. இருப்பினும் கொடுக்கப்பட்ட சூழ்நிலையின் உடன் சீரமைப்பில் பிரதிபலிக்கும் போது நம்மால் முடிந்தவரை உண்மைகளின் மிகவும் உள்ளார்ந்த தொகுப்பை சேகரிக்க வேண்டும். டீமின் தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பத்தி ஐந்தில் அல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் இறந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். டீமின் சூழ்நிலை குறித்த இந்த புதிய உண்மை தன்னுடைய தாத்தாவை தற்போதைய உண்மைகளின் தொகுப்போடு உடன் சீரமைவதில்லை என்பது அவருக்கு தெரிவிக்கப்படும். டீமின் தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல தான் இறக்கிறாரே தவிர அவர் இளைஞராக இருக்கும்போது அல்ல என்பதால் டீமால் அவருடைய தாத்தாவை கொல்ல முடியாது. ஆகவே டீம் செய்யவில்லை, ஆனால் முடியும், ஏனென்றால் இதற்கு வேண்டியது அவரிடம் இருக்கிறது. அத்துடன் டீம் செய்யவில்லை, ஏனென்றால் முடியவில்லை, ஏனென்றால் கடந்த காலத்தை மாற்றுவது தர்க்கபூர்வமாக சாத்தியமல்ல. இவை முரண்படுவதில்லை. இவை இரண்டுமே கொடுக்கப்பட்ட உண்மைகளின் தொகுப்பில் நிஜமானவை என்ற தகவல்களின் மூலம் முடிவுக்கு வருகிறார். இயலும் என்ற சொல்லின் பயன்பாடு இருபொருள் கொண்டது. வேறுபட்ட சார்புடைய உண்மைகளின் கீழ் அவரால் முடியும் மற்றும் முடியாது. எனவே டீம் குறிவைத்தார் என்றால் என்ன நடக்கும்? துப்பாக்கி இயங்காது, அவ்வழியில் ஒரு பறவை பறந்து செல்லலாம், அல்லது டிஎம் வெறுமனே ஒரு வாழைப்பழத்தோலில் வழுக்கி விழலாம் என்று லூயிஸ் நம்புகிறார். எவ்வழியிலேனும் டிஎம் அவருடைய தாத்தாவை கொல்வதிலிருந்து தடுக்கக்கூடிய பிரபஞ்சத்தின் சில தர்க்கபூர்வமான சக்தி இருந்து கொண்டிருக்கும். சுய சீரானதும் மாற்ற முடியாததுமான ஒரு ஒற்றை நிலைப்படுத்தப்பட்ட வரலாறு இருக்கிறது. இந்த பதிப்பில் தனக்குள்ளாகவே முரண்படாத மற்றும் வெளிப்புறத்தில் இருக்கின்ற எதனுடனுடன் செயல்பாட்டு ரீதியில் ஒருங்கிணையாத ஒரு ஒற்றை காலவரிசைக்குள்ளாகவே எல்லாமும் நடக்கின்றன. இதனை கோபன்ஹாகன் பல்கலைக்கழக பேராசிரியரான இகோர் டிமிட்ரிவிஸ் நவிகோவின் நினைவாக பெயரிடப்பட்ட நவிகோவ் சுய சீரான கொள்கையை பயன்படுத்துவதன் மூலம் எளிதாக அடைந்துவிட முடியும். காலவரிசை முற்றிலும் நிலைப்படுத்தப்பட்டது. காலப்பயணியால் மேற்கொள்ளப்படும் எந்த நடவடிக்கையும் வரலாற்றின் பகுதிகளே. இதனால் வரலாற்றை எந்த வழியிலேனும் மாற்றுவது காலப்பயணிக்கு சாத்தியமில்லாதது என்று இந்த கொள்கை குறிப்பிடுகிறது. காலப்பயணியின் செயல்பாடுகள் கடந்த காலத்தின் நிகழ்வுகளுக்கே உரியனவற்றிலான நிகழ்வுகளின் காரணமாக இருக்கலாம். இது சுழற்சி முறை காரண காரியத்திற்கும் முன்புறப்பாட்டு முரணிலைக்கும் வழியமைக்க வாய்ப்புள்ளது. சுழற்சி முறை காரண காரிய உதாரணத்திற்கு பார்க்க ராபர்ட் ஏ ஹெய்ன்லினின் பை his bootstraps என்ற கதை. பரவெளி காலத்தின் வேறு எந்த பிரதேசத்திலும் உள்ள இயற்பியல் விதிகளிலிருந்து காலப்பயணிகள் எந்த வித்தியாசத்தையும் கொண்டிருக்காத பரவெளி கால பிரதேசத்திலான இயற்பியலின் விதிகளை நவிகோவ் சுய சீரான கொள்கை வலியுறுத்துகிறது. இதற்கு மாற்றாக காலப்பயணம் குறித்து நடைமுறைக்கு வந்துள்ள புதிய பௌதீக விதிகள் கடந்த காலத்தை மாற்றுவதற்கான முயற்சிகளுக்கு தடை விதிக்கின்றன. இந்த புதிய பௌதீக விதிகள் மைக்கேல் மூர்காக்கின் The Dancers at the End of Time கதையில் வருவது போல அவர்கள் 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 வந்த இடத்திலிருந்து காலத்தை பின்னோக்கி இழுப்பதன் மூலம் கடந்த காலத்தை மாற்ற முயற்சிப்பவர். அல்லது முன்குழப்ப அதிமானுட கதைகள் மற்றும் மைக்கேல் கேரட்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு டிவைலைட் சோன் பத்திரிகையில் வெளிவந்த பிரீஃப் என்கவுண்டர் போன்ற கலந்த காலத்தோடு பௌதீக ரீதியில் ஒருங்கிணைய முடியாத பௌதீக உடலற்ற மாயாவியாக பயணியர் உள்ளவிடத்திலான காலப்பயணிகளை மறுதளிக்கின்ற வகையில் நுண்மையானதாக இருக்கலாம். வரலாறு நெகிழ்வானது மற்றும் மாறுதலுக்குட்படக்கூடியது. வரலாற்று மாற்றங்கள் சுலபமானவை என்பதோடு பயணி, உலகம் அல்லது அவையிரண்டின் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. Doctor Who, Back to the Future மற்றும் பேக் டு the future ஐ ஆகியவை உதாரணங்கள். சில நிகழ்வுகளில் விளைவுண்டாக்கும் முரணிலைகள் எதுவும் பிரபஞ்சத்தின் மிக்க இருப்பை அழித்துவிடவும் அச்சுறுத்தவும் கூடியது. பிற நிகழ்வுகளில் பயணியானவர் வெறுமனே வீட்டிற்கு திரும்பாமல் போகிறார். இதனுடைய உச்சபட்ச வடிவம் ரே பிராட்பரியின் எ சவுண்ட் ஆஃப் தண்டரில் உள்ளது போன்று சிறிய மாற்றங்கள் கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருப்பதால் மாற்றங்களுக்கு வரலாறு மிகுந்த உணர்திறன் உள்ளது. நிகழ்வின் முக்கியத்துவத்திற்கான நேரடி உறவில் வரலாறு மாற்றத்திற்கு உட்படாததாக இருக்கிறது. அதாவது சிறிய பயனற்ற நிகழ்வுகள் மாற்றப்படக்கூடியவை, ஆனால் பெரியவைகளை மாற்ற பெரும் முயற்சி தேவை. பிளாக்தர் என்ற டிவைலைட் சோன் அத்தியாயத்தில் ஒரு பயணி அதிபர் லிங்கனின் படுகொலையை தடுத்து நிறுத்த முயற்சித்து தோல்வியடைகிறார். ஆனால் அவருடைய செயல்பாடுகள் அவருடைய காலத்திலேயே தற்காலத்திற்கான நுண்மையான மாற்றங்களை உருவாக்கிவிடுகின்றன. தி டைம் மெஷின் திரைப்படத்தின் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மறு ஆக்கத்தில் ஹார்டிகன் தன்னுடைய அன்பிற்குரிய எம்மாவை ஏன் காப்பாற்றவில்லை என்ற கண்ணோட்டத்தின் வழியாக இது விளக்கப்படுகிறது. அவ்வாறு செய்வது அவர் அவளை காப்பாற்ற முயற்சிப்பதற்கு பயன்படுத்திய கால இயந்திரத்தை உருவாக்குவதற்கு ஒருபோதும் காரணமாகி இருக்காது. தி சாகா ஆஃப் டெரன் ஷானில் கடந்த காலத்தினுடைய முக்கிய நிகழ்வுகள் மாற்றப்பட இயலாதவையாக இருக்கின்றன. ஆனால் சிறிய நிகழ்ச்சிகள் பாதிக்கப்படுகின்றன. இந்த மாதிரியின் கீழ் ஒரு கால பயணியானவர் காலத்தில் பின்னோக்கி சென்று ஹிட்லரை கொல்கிறார் என்றால் மற்றொரு நாசி அவருடைய இடத்தை சுலபமாக எடுத்துக்கொண்டு அவருடைய அதே நடவடிக்கைகளை மேற்கொள்வார். இது வரலாறு மாற்றப்பட இயலாதது என்ற பரந்த விஷயத்தை விட்டுச் செல்கிறது.